வணக்கம், என்னோட பேர் திவ்யா. நான் சென்னையிலேருந்து தான் வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு ஒன் இயராக வந்து டெலகிராமில் வந்து ரகுகோபால் சாரோட டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் வீட்டில் இருந்தே ட்ரேட் எடுப்பேன். பட் எப்படி எடுப்பேன்னா வந்து க்ரீன் கேண்டில் வந்தால் உடனே அப் ட்ரெண்டு அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு மைண்ட் வந்து அப் ட்ரெண்ட் அப்படின்னு எடுத்துருவேன். ஆனால் பார்த்தா அது வந்து ஒரு லாஸ்ட்டில் தான் போய் முடியும். சரி ஓகே, ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்டேன், இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னும் போது நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அது தெரியும் புரியும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அட்டன் பண்ணேன். பட் அவங்க ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி மெத்தடு பேட்டர்ன்ஸ்லாம் கொடுத்தாங்க இந்த டென் டேஸ் கிளாஸில். நான் இந்த பத்து நாளில் ஒரு நாள் வந்து நானே வந்து யாரோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நான் ஓனாக வந்து நான் அந்த ட்ரேடை எடுக்கணும்னு நினச்சி நான் எடுத்தேன். அவங்க சொல்லிக் கொடுத்த ஒரு பேட்டர்னை வச்சு அங்கே எங்கே டார்கெட், எங்கே என்ட்ரி, எங்கே ஸ்டாப்லாஸ் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நான் பண்ணேன். பட் அந்த ஃபர்ஸ்ட் ட்ரேடே எனக்கு ப்ராஃபிட் தான். ஆஃப்டர் பிஎம்ஆர் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு one one and half years பண்ணியிருக்கேன். பட் அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா வந்து ப்ராஃபிட் வந்து ஒரு ஒன் பர்சன்டேஜ்னா பேலன்ஸ் இருக்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாகவே லாஸ்ட்டில் மட்டும் தான் போயிருக்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு கைடன்ஸோட நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு எங்கே என்ட்ரி நமக்கு தெரிஞ்சிடும், எங்கே என்ட்ரி, எங்கே டார்கெட், எங்கே ஸ்டாப் லாஸ்ன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ப்ராப்பராக கற்றுக்கணும் போது நீங்கள் இந்த ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணலாம். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இதுக்காகன்னு சொல்ல ரெக்கமெண்டேஷன் இல்லை, என்னோட மைண்டோட ஒரு இதுல நான் சொல்கிறேன். நான் நீங்கள் இங்கே வந்து பண்ணும்போது ஒரு சாதாரண படிக்கலன்றவங்களுக்கு கூட ஓகே, அது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி உங்களுக்கு சொல்லிட்டு அதை வந்து புரிய வச்சிருவாங்க. புரிய வச்சு உங்களுக்கு அது ஓரளவுக்கு ப்ராப்பராக கொண்டு போயிடுவாங்க. சுரேஷ் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா வந்து அது எப்படி சொல்றது எனக்கு வந்து எக்ஸாக்டாக சொல்றது இல்லை, அது வந்து அந்த அளவுக்கு ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி குழந்தை அழகாக எடுத்துட்டு போயிருக்காங்க புரியாதவங்களுக்கு கூட. ரகுகோபால் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you B M R class.